உரிமை தமிழ் தேசிய போராளி புலவர் கலியபெருமாள் ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தென்மொழி ஆசிரியர் அண்ணன் பூங்குன்றன் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற வருகை தந்திருக்கிற இந்த நெருக்கடியான நேரத்தில் பல்வேறு வேலைகளுக்கு இடையில் வருகை அமர்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் வன்னியரசு அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற பல்வேறு இயக்கங்களின் கட்சிகளின் தலைமை தோழர்களே, நேரம் கருதி யாரையும் தனித்து கூற இயலாததற்கு வருந்துகிறேன். வருகை இருந்திருக்கிற சான்றோர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். விரிவாக நிறைய பேச வேண்டிய செய்திக்குரிய நிலை இருந்தாலும் கூட சிலவற்றை மட்டும் கட்டாயம் பேசியாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு மதுரையிலே நடக்கிறது. அந்த மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டவராக நம்முடைய பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களை தமிழ்நாடு அரசு அன்றைக்கு முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அழைத்து விட்டு பின்னர் மறுத்து விட்டார்கள். அதற்கு காரணம் டெல்லியிலிருந்து வந்த நெருக்கடி. உலகத்தமிழ் மாநாட்டில் யார் யார் கலந்து கொள்ளணும் கலந்து கொள்ளக்கூடாது என்பதை தமிழ்நாடு அரசோ அல்லது தமிழ்நாடு அரசில் அன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரோ கூட தீர்மானிக்க முடியாத நிலையில தான் அன்றைய தில்லி அரசு ஆட்சி செய்து கொண்டிருந்தது என்பதற்கு அது ஒரு சான்று. அன்றைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கும் அதே நிலைதான். எந்த ஒரு நிகழ்வானாலும் சரி, தமிழ்நாடு அரசு தனித்து முடிவெடுக்க முடியாத பல்வேறு நெருக்கடிகள். உயர் நீதிமன்றத்துல, நம்முடைய உயர் நீதிமன்றத்துல தமிழில் வழக்காட முடியல, அதற்கு எண்ணற்ற போராட்டம். இன்றைக்கு இருபத்தி நாலு வழக்கறிஞர்களும் மூத்த தமிழ் அறிஞர்களும் உண்ணா நோன்பு இருக்கிறார்கள். நான்காவது நாளாக இன்றைக்கு முடிவடைகிறது. பகத்சிங் தோழர் வழக்கறிஞர், அவருடைய துணைவியார் பாரதி வழக்கறிஞர், அவருடைய மகன் வணங்காமுடி, அவருடைய தந்தையார் ஐயா குருசாமி, அவருக்கு தொண்ணூறு அகவை, அவரும் சேர்ந்து உண்ணா நோன்புல படுத்திருக்கிறார். மிக கொடுமையான காலச்சூழல்.
தமிழ்நாட்டினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்க வழக்காடு மன்றத்திற்கு தமிழ்நாடு வழக்கு மன்றம் என்று பெயர் இல்லை, சென்னை ஹைகோர்ட்னு பேர் வச்சிருக்கிறான். தமிழ்நாடு வழக்கு மன்றம் வைங்கையான போராட்டம். நாங்க தமிழ்ல நடத்தணும், அதுக்காக போராட்டம். பீகார்ல இந்தியில வழக்காடுகிறான், பீகாருடைய உயர் நீதிமன்றத்துல. ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்துல இந்தியில வழக்காடுகிறான். யார் வேண்டுமானா போனாலும் கூட அங்க இந்தியில வழக்காடுகிறதற்கான அதிகாரத்தை பெற்று தந்திருக்கிறது இந்திய அரசு. ஏன் தமிழ்நாட்டுல பேசக்கூடாதா, வழக்காடக்கூடாதா? அதுக்கு தில்லியில இருந்து நாங்க காத்து கிடக்கணுமா? என்ன அதிகாரம் உன்னுடைய அதிகாரம்? கேட்கறதுக்கு நாதி இல்ல. அடிமை சூழல் நமக்கு, நீண்ட நெடிய அடிமை சூழல். இதையெல்லாம் பார்த்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தொடங்கின முழக்கம் இது, தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கம். இன்றைக்கு எத்தனை ஆண்டு? ஏறத்தாழ எண்பத்தி ஆறு ஆண்டு காலம் வாழ்க்கைக்கான காலமாக, அதற்கான படிப்பினை காலமாக தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கம் பழுத்து கிடக்கிறது. ஆனா வழி இல்லை. இன்னைக்கு அதை விட மோசமான நிலை. படிப்படியா, அன்றைக்கு ஜிஎஸ்டி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல. சுங்கச்சாவடி வழிப்பறியில போனான்னா, சாலையில போனான்னா வழிப்பறி கொள்ளை அடிக்கிற மாதிரி வழிப்பறி கொள்ளை போராடி ஒரு மிக பெரும் களத்தை உருவாக்கியவர் நம்முடைய வேல்முருகன். அடிச்சு உடைச்சாரு. அப்படி அதன் மேல வழக்கு. அந்த ஒரு செயல்பாட்டுக்கான நிலையில அவர் மேற்கொண்ட பெரும் அரசியல் திட்டத்தோடு இன்றைக்கு இருக்கிறார் என்கிற ஒரு பெரும் நம்பிக்கையிலும் அவருடைய உணர்வெழுச்சியிலும் தான் நாங்கள் அழைக்கிறோம். புலவரை, பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களை, தந்தை பெரியார் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள், தனித்தமிழ் இயக்கங்களை சார்ந்தவர்கள், தமிழ் தேச விடுதலை இயக்கங்களை சார்ந்தவர்கள். ஏன் இவர்களையெல்லாம் நம்புகிறோம்? தோழர் வேல்முருகனை, தோழர் திருமாவளவனை, இவர்களெல்லாம் ஏன் நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னா, இந்த கள முயற்சியில் அந்த இடத்தில் போராடுவதற்கான ஒரு தலைவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கட்டாயப்படுத்துகிறோம். சட்டமன்றம் நாடாளுமன்றமும் ஒரு வழி. அந்த வழியின் வழியாக அந்த அழுத்தங்களை கொடுத்து போராடுவதற்கு, குரல் கொடுப்பதற்கு நீங்கள் வேண்டும். களத்துல போராடுவது போல் அங்கேயும் போராடுகிற போராடுகிறீர்கள். நெய்வேலி நம்முடைய நெய்வேலி, அதுல இருக்கக்கூடிய கனிம வளம் நமக்கு இல்ல. அந்த கனிம வளத்தை பெறுவதற்கான வழி இல்ல. குஜராத்ல கிடைக்கக்கூடிய அந்த பெட்ரோலுக்கு கண்ணைக்கு பதினைந்து விழுக்காடு பங்கு தொகை ராயல்டி கொடுக்குறான் இந்திய அரசு.
அதே போல அசாம்ல கிடைக்கக்கூடிய கண்ணைக்கு பெட்ரோலுக்கு பதினைந்து விழுக்காடு ராயல்டி கொடுக்கப்படுகிறது நீண்ட காலமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தொடங்கப்பட்ட நெய்வேலிக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு விழுக்காடு பங்கு தொகை இல்ல, கேட்கறதுக்கு நாதி இல்ல. மிக பெரும் கள முயற்சியோடு நம்முடைய வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பு என்கிற கூட்டமைப்பை உருவாக்கி நாங்கள் எல்லாம் அவரோடு இணைந்து மிக பெரும் போராட்ட களத்தோடு நெய்வேலியை முற்றுகையிட்டோம். ஆனா இன்றைக்கும் விடிவு இல்லை. வழி என்னது? ஒரு வழியும் தெரியல. வழிப்பறி கொள்ளை போல இந்திய அரசு வந்த வழியெல்லாம் சுரண்டுகிறான், கொள்ளையடிக்கிறான். கடைகளுக்கு போனா ஜிஎஸ்டி, ஒரு தேநீரோ குழம்பியோ குடிச்சீங்கன்னா அந்த ஜிஎஸ்டில பங்கு தொகை. எங்கேயாவது கேட்க நாதி உண்டா? அந்த காலத்துல அரசர்கள் ஒண்ணுக்கு ஆறு பங்கு தொகைன்னு சொல்லி வரி பிடுங்கினானே, அதை விட கொள்ளையடிக்கக்கூடியவனா இருக்கிறான். அந்த வரியாவது அந்த அரசர்களோட தமிழ்நாட்டோட இருந்தது. இன்னைக்கு எங்கேயோ உட்காந்து தில்லியில உட்காந்துட்டு இங்க இருந்து நீ வரி கொடுன்னா நம்ம கொடுத்தாகணுமா? எதுக்காக கொடுக்கணும்? எதுக்காக உன் ஜிஎஸ்டி நான் கொடுக்கணும்? எதுக்காக உன்னுடைய எங்களுடைய சாலையில நாங்க போறதுக்கு உனக்கு சுங்கச்சாவடிக்கு நாங்க பணம் கட்டணும்? கேட்க வேண்டிய பெரும் நெருக்கடி. இப்படியான பல்வேறு நெருக்கடிகள், எதை எடுத்தாலும் நெருக்கடி. கல்வியா நெருக்கடி, வேலை வாய்ப்பா இல்ல. நம்முடைய ஊர்ல ஓடக்கூடிய தொடர் வண்டிக்கான வேலை வாய்ப்புகள் எல்லாம் வடநாட்டுக்காரன் வந்து நிரப்புகிறான், திட்டமிட்டு நிரப்புகிறான். தமிழை தத்துப்புதுக்கான பேசுகிறார் இந்த மோடி வந்து. ஆனா தமிழ்நாட்டுல தமிழை வழிபாட்டு மொழியாகவோ வாழ்க்கை மொழியாகவோ வழக்கு மொழியாகவோ ஆட்சி மொழியாகவோ கொண்டு வருவதற்கான வழி இல்லை என்று சொன்னா உன்னுடைய தத்துப்புதுக்கு தமிழ்லாம் இங்க செல்லாது. உன்னை விடுவதற்கு நாங்க தடை ஏற்படுத்துகிற ஒரு பெரிய காலம் உருவாகிறது. அந்த எச்சரிக்கைக்கான அடையாளம் தான் நம்முடைய புலவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழக்கம் எழுப்புனதற்கு பிறகு புலவர் மறைவுற்று இன்றைக்கு பதினேழு ஆண்டு ஆகிறது. நம்முடைய ஐயா பாவலரேறு அவர்கள் மறைவுற்று ஏறத்தாழ முப்பத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிறது. நம்முடைய தமிழரசன் அவர் மறைவுற்று முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகின்றன. என்ன ஆச்சு? ஏதாவது மாற்றம் உருவானதா? மேலும் மேலும் அடிமைத்தனம். இதை எப்படி மாற்றப் போகிறோம்? மிக பெரும் இடைவெளி புலவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி, எங்களுக்கெல்லாம் எங்களுக்கும் புதிய தலைமுறைக்கும் இடைப்பட்ட இடைவெளி, அவருக்கும் எங்களுக்கும் இடைப்பட்ட இடைவெளி ஒரு நாற்பது ஆண்டு ஆகுதுன்னா எங்களுக்கும் புதிய தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி ஒரு நாற்பது ஆண்டு. இந்த இடைவெளிகள் மிக பெரும் அரசியல் இடைவெளியாகவும் இருக்கிறது. தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற அரசியல் வலுப்பெற்று புலவருடைய காலத்தில் மிக எழுச்சியாக மேற்கொள்ளப்பட்டு புலவர் தோழர் தமிழரசன் இவர்களெல்லாம் மிகப்பெரும் எழுச்சியோடு செயல்பட தொடங்கி அந்த செயல்பாடுகளை நாங்கள் எல்லாம் படிப்படியாக உணர்ந்து கொண்டு படிப்படியாக ஏற்றுக்கொண்டு, ஏற்கனவே சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அந்த நெருக்கடியான மாநாட்டுல பாவலரேறு ஐயா அழைக்கப்பட்டு மறுக்கப்பட்டதன் பிறகு அதை கண்டித்து நாங்கள் எல்லாம் துண்டறிக்கை கொடுத்து மதுரையில மதுரை மாநாட்டுல சிறைப்படுவதுதான் என்னுடைய முதல் வாழ்க்கை சிறை. அந்த சிறையில தான் தோழர் மதுரை சிறையில நாங்க சேலம் சிறையில நம்முடைய தோழர் நம்பியார் அவர்களை முதல் முதல் சந்திக்கிறோம். அதுதான் முதல் சந்திப்பு. அந்த சந்திப்புல அந்த சுற்றடைப்பு, ஒவ்வொரு சுற்றடைப்பு சிறைக்கு பெரும்பாலானவர்கள் போயிருக்கலாம், போகாதவர்களுக்கு ஒரு செய்திக்காக சொல்லுகிறேன். பல்வேறு தொகுதிகளாக இருக்கும். அந்த தொகுதியில ஆறாம் பகுதி பகுதியை ஒதுக்கிவிட்டு அதுல முழுக்க கம்பி வேலி அடைத்து அதுல நக்சலைட்டுகள்னு ஒரு பட்ட ஒரு பலகை போட்டு அதுக்குள்ளார தோழர்களை எல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்க. எங்களை பார்க்க கூட விடல. எப்படியோ ஏமாற்றி போய் அந்த ஒரு ஐந்து நிமிடம் பார்த்து பேசணும். அதன் பிறகு அவர் சொல்றார், புலவர் வந்து சென்னை சென்னை சிறையில இருக்கிறாரு, நீங்க எப்படியாவது போய் பாருங்க அப்படின்ட்டு. ஆனா எப்படி எப்படி பார்க்கறதுன்னு தெரியாம அவரை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து வருகிற பொழுது அவரை போய் சந்திச்சு, அப்ப நான் கல்லூரி மாணவன், அப்புறம் அம்மா அப்பா அம்மாட்ட மட்டும் சொல்லிட்டு போய் சந்திச்சு அதன்படி பழ பழக்கம் ஏற்பட்டு அவருக்கு தென்மொழி கொண்டு போய் சேர்த்து அப்பாவிடம் அவரை பற்றி சொல்லி ஒரு உறவு ஏற்படுத்தி, அதற்கு முன்னால் வரைக்கும் இந்திய அளவில் ஒரு புரட்சிகரமான வேலை திட்டம் என்கிற திட்டத்தோடு செயல்பாட்டுக்கு களத்தில் இருந்த புலவர் ஐயா அவர்களுக்கு தென்மொழி தொடர்பை உருவாக்கி, பாவலர் ஐயா அவர்களுக்கும் அவர்களுக்குமான ஒரு கருத்தியல் உறவை உருவாக்கி, அந்த உறவின் வழியாக தமிழ் தேச அரசியலில் அவர்கள் இருக்க தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நீண்ட கால விடுப்பில் வெளியே வந்தவர்கள். அதுக்கு முன்னால வள்ளுவன் வருகிறார். வள்ளுவனுக்கான திருமணம் ஊர்ல பெண்ணாடத்துல நடக்கிறது. பெண்ணாடத்துல குடும்பத்துக்குள்ளார நடத்தப்பட்ட திருமணத்தை இல்ல தம்பி வெளிப்படையா நாம் நடத்தணும்னு பாவலரேறு அவர்கள் தன்னளவுல அன்றைக்கு முன்னெடுத்து ஒரு பள்ளிக்கூடத்துல வைத்து நடத்தி அந்த நிகழ்வுகள்ல அன்றைக்கு ஈழ விடுதலை போர் போராளிகள்லாம் உள்ளடங்கி வந்து அவர்களெல்லாம் பாராட்டி, இன்னும் சொன்னா ஈழத்து தலைவரே கூட அன்றைக்கு இருந்த தலைவர்களாக நம்முடைய பிரபாகரன் அவர்களும் சரி, முகுந்தன் அவர்களும் சரி, இவர்களெல்லாம் வந்து பங்கேற்ற ஒரு பெரிய நிகழ்வுகளாக அந்த நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுகளுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள்ல தான் அவர்களுடைய உறவு மேம்பட்டது. ஏதோ உறவுன்னா எளிய உறவாக மட்டுமே இல்லை, பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவருடைய அவர்களுக்கும் புலவர் கலியபெருமாள் அவர்களுக்குமான உறவு ஒரு குடும்ப உறவாக தொடர்ந்தது மட்டுமல்லாமல் ஒரு அரசியல் உறவாகவும் தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுல பெண்ணாடம் மாநாடு, வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு. அந்த மாநாடு என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல ஒரு களம் கண்ட மாநாடு. அந்த மாநாடு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய பொது உடைமை கட்சிக்காக அதனுடைய அரசியலுக்கு மிக பெரும் புள்ளி வைத்துவிட்டு தமிழ்நாட்டளவில் ஒரு பொது உடைமை கட்சியை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய பேரெழுச்சியை உருவாக்கிய மாநாடு. அந்த மாநாட்டில் ஐயா ஆனைமுத்தையா அவர்கள் கலந்து கொள்கிறார், பாவலர் ஐயா அவர்கள் கலந்து கொள்கிறார், K N Ramachandran, S V Rasadurai, எண்ணற்ற தோழர்கள், அதெல்லாம் அந்த நூல்ல பட்டியலாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி மரணத்தை வென்ற நிலையில அவ ஐயா அவர்களுடைய பெரிய தன்னுடைய வாழ்க்கை வரலாறு நூலும் இந்த நூல்லையும் ஏராளமான செய்திகள் கட்டாயம் புதிய தலைமுறைகள், அடுத்த தலைமுறையினர்கள் ஆழ்ந்து படிக்க வேண்டிய செய்திகள். ஏன் படிக்கணும்னா அடுத்த பாதையை ஒழுங்கா நம்ம போட்டாகணும். தமிழ் தேச அரசியலை கூர்மைப்படுத்தி கொண்டு போக வேண்டிய தேவைக்குரிய இடம். அந்த இடத்தை நாம் நிறைவு செய்யவில்லை என்று சொன்னா தமிழினம் பாழ்பட்டு போகும். தமிழ்நாடு முற்றும் முழுமையான அடிமை நிலமாக மாறி போகும். அதற்கான வளர்ச்சியோடு வந்த நிலையில தான் மிக பெரும் அரசியல் களத்தை கண்டு அதன் பிறகு தமிழக மக்கள் விடுதலை முன்னணி என்கிற ஒரு முன்னணியை கட்டுகிறாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இரண்டாவது பெரிய முயற்சி அது. முதல்ல பெண்ணாட மாநாடு என்பது எவ்வளவு சிறப்புக்குரிய மாநாடோ அதுபோல தமிழக மக்கள் விடுதலை முன்னணி என்கிற ஒரு முன்னணி தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல மிக பெரும் அடையாளம். அந்த முன்னணியில ஐந்து இயக்கங்கள், தமிழ்நாடு பொது உடைமை கட்சி என்கிற புலவர் கலியபெருமாள் தோழர் தமிழரசன் அவர்கள் தலைமையேற்றிருந்த அந்த முன்னணி, அந்த கட்சி. அதே போல உலக தமிழின முன்னேற்ற கழகம்னு பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய தலைமையில இயங்கிய இயக்கம். அன்றைக்கு பெரியாரிய சம உரிமை இயக்கம் என்கிற பெயர்ல இயங்கின ஐயா ஆனைமுத்துவனுடைய இயக்கம். அறிவியக்க பேரவை என்கிற பெயர்ல இயங்கின ஐயா சாலை இளந்திரையனார் இயக்கம். இந்திய பொதுவுடைமை கட்சி என்கிற பெயர்ல இருந்த அன்றைக்கு எஸ் என் நாகராசன், சானா நாகராசன் அவர்கள், அவங்களுடைய பரமேஸ்வரன் போன்றவர்களெல்லாம் இணைந்து ஈடுபட்டு இயங்கிய இயக்கம் இந்த கட்சி. இந்த ஐந்து கட்சிகளும் சேர்ந்து தமிழக மக்கள் விடுதலை கூட்டணி அமைத்து மிக பெரும் கள முயற்சி, எண்ணற்ற அடக்குமுறைகள்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அடக்குமுறைகள் போல பன்மடங்கு அடக்குமுறை நம்முடைய ஊர்மிளா பேசும்போது அதை ரொம்ப ஆழமாக குறிப்பிட்டார். நமக்கெல்லாம் மிக பெரும் காண்பதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அற்புதம் அம்மாவுடைய பெரும் ஈகத்தை நாம் நேரிலேயே கண்ணிலேயே பார்த்திருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள்லாம் பார்த்திருக்கிறாங்க. ஆனா அன்றைக்கு வாலாம்பாள் அம்மாவுடைய ஈகம் இருக்கிறதே, அற்புதம் அம்மா நான் ஒப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஆனா அதை காட்டிலும் கூடுதலான நெருக்கடிக்குள்ள காலம் அது. இன்றைக்கு அற்புதம் அம்மாவை நம்மெல்லாம் சந்திக்கிறோம், பேசுகிறோம், நம்மளால இயன்ற துணைகளை செய்கிறோம். உலகம் தழுவிய தமிழ் இன மக்கள், தமிழர்கள் அவர்களுக்கு பல்வேறு நிலையில துணை நின்றாங்க. அன்னைக்கு ஒரு ஆள் எட்டி பார்க்க முடியாத ஒரு பெரும் நெருக்கடி. வாலாம்பாள் அம்மாவா முகத்தை திருப்பிட்டு ஓடிடுவான் சொந்தக்காரன் கூட, யாரும் பார்க்காத ஒரு நிலை. தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியல. நம்முடைய கண்ணகி அவர்களுடைய திருமணத்துல நாங்களெல்லாம் போய் கலந்துருக்கிறோம். எல்லா நெருக்கடியிலும் கடந்து அவர் தன்னுடைய மூன்று மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் திருமணம் செய்து வைத்தார். முதல் மூத்த மகளுக்கு சிறைக்குள்ளாரே திருமணம் செய்து வைத்தார். நம்முடைய முடத்தொகை அதை சொன்னார். இரண்டாவது மகளுக்கு ஆனைமுத்தையா பாவலர் ஐயாலாம் சேர்ந்து தமிழ்நாட்டுல திருமணம். மூன்றாவது மகள் கண்ணகிக்கு ஒரு சாதி மறுப்பு திருமணம். ஊரெல்லாம் பயக்க தொடங்கினாங்களும் உடைத்து எரிந்து விட்டு புலவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். சென்னையில திருமணம். அப்படி எல்லா நிகழ்வுகள்லையும் அவருடைய எடுத்த முன்னெடுப்புகள் எல்லாம் மிக பெரும் வாழ்க்கையிலும் சரி அரசியலிலும் சரி மிக பெரும் கள முயற்சிகளோடு வளர்ந்து வந்தது. அப்படியான ஒரு பெரும் கடமைகளோடு செயல்பட்ட அந்த பெரும் செயல்பாடுகள், அதனுடைய வளர்ச்சி இன்றைக்கு என்னவாயிருக்கிறது? தமிழ் தேச விடுதலைக்கான ஒரு பெரும் முயற்சி என்பதுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டு உரிமை பற்றியான செய்திகள் படிப்படியாக தமிழ் ஈழத்தினுடைய நெருக்கடிகள் மிக மிக அதிகமாக வளர்ந்த பிறகு தமிழ் ஈழம் என்கிற ஒரு பெரிய செயல்பாடுகளோடு நம்ம எல்லாம் கரைந்து போய் அதை முதல்ல பார்க்கலாம் என்கிற ஒரு கண்ணோட்டம் உருவாகிவிட்டது. தமிழ்நாடு மறந்து போனோம், தமிழன் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு மறந்து போனோம். நம்மெல்லாம் இந்தியன்னு அடையாளப்படுத்திக் கொள்கிற ஒரு அடிமை உணர்ச்சி நம்மிடையே தோன்றிவிட்டது. இன்றைக்கு நமக்கு ஒரு நிலம் வேண்டும் என்று சொன்னா தமிழ்நாடு வேண்டும் என்கிற சிந்தனையே மறைந்து போகிற ஒரு பெரும் நெருக்கடிகளுக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இனமும் தேசிய இனமும் ஒரு விடுதலை பெறுகிற, விடுதலை பெற்ற நிலையில ஒரு உறவாடுகிற, உறவு கொள்ளுகிற ஒரு அடிமை ஒரு வாழ்க்கை சூழல்ல வேணா ஒரு ஒன்றியத்தை உருவாக்கி கொள்ளலாம்.
அப்படி உரிமை இல்லாத நிலையில நீங்களா உருவாக்கி கொண்டதை நாங்க ஒன்றியம்னு சொல்ல முடியாது, இந்தியா எங்களுடைய நாடுன்னு நாங்க அறிவித்துக் கொள்ள முடியாது. நம்ம இந்தியன்னு கட்டாயப்படுத்தி பதிவு செய்கிறான். நாங்க இந்தியனா? நாங்க எப்படி இந்தியன் ஆக முடியும்? உலகத்துல எந்த இனத்தினருமே அவனுடைய இனத்தினை அடையாளப்படுத்தி பதிவு செய்து கொள்கிறான். எல்லா நாடுகள்லையும் அவருடைய பிறப்பு சான்றிதழ் அவரவர்களுடைய இனம் பதிவாகிறது. உங்களுக்கு தெரியலான்னு நினைக்கிறேன். தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை செய்திகள்ல ஒபாமா அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர் ஆக இருந்தவர். அவர் ஒரு அமெரிக்க குடிமகன். ஆனா அமெரிக்கன் என்கிற இனத்தை சார்ந்தவர் இல்ல, அவரே அப்படி பதிவு செய்யல. அவர் ஒரு கென்ய நாட்டை சார்ந்தவர், கென்ய இனத்தை சார்ந்தவர். அவருடைய பிறப்பு சான்றிதழ் நீங்க இணையத்துல எடுத்து பாருங்க. ஒபாமாவுடைய பிறப்பு சான்றிதழ்ல என்ன இனம்னு பதிவு செய்திருக்கிறார்னு, கென்யன்னு பதிவு செய்திருக்கிறார். ஆக அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஆனாலும் கூட தன்னை அமெரிக்கன்னு பதிவு செய்யாம கென்யன்னு பதிவு செய்ய முடிகிறது அவனுடைய சட்டத்தின் வழியாக. நம்ம பதிவு செய்ய முடிகிறதா? யாராவது பதிவு செய்திருக்கிறோமா? வெறும் கையை உயர்த்தி நாம் தமிழர்னு சொன்னா போதாது, நாம் தமிழர்னு பதிவு செய்கிற உரிமை வேண்டும். அந்த உரிமைக்காக போராடி இருக்கிறோமா? அந்த போராட்டங்கள் தேவை. நம்மை தமிழன்னு அடையாளப்படுத்திக் கொள்கிற அரசியல் உரிமை, இனவியல் உரிமையை இழந்து விட்டதுனாலதான் தமிழ்நாட்டையே இழந்து போயிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் உரிமையை, பொருளியல் உரிமையை, வாழ்வியல் உரிமையை, மொழி உரிமையை, எல்லா உரிமைகளையும் பெறுவதற்கான ஒரே முயற்சி தான் தமிழ் தேச விடுதலை போராட்டம். அப்படித்தான் தமிழ் தேச விடுதலை போராட்டம் இருக்க முடியும். ஏதோ தன்னை முதலமைச்சரா கொண்டு வந்துட்டா எல்லாம் தமிழ் தேசம் ஆயிட்டா கனவா அது? நான் வந்த உடனே நான் உட்கார்ந்துக்கிட்டு இதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவேன், உடனே எல்லாம் மாறிடுமா? இந்த கனவு காணதெல்லாம் அந்த மக்கள்கிட்ட பலிக்க கூடாது. உண்மையான போராட்ட அரசியல் வளர்ந்தாக வேண்டும். அதற்கான நம்முடைய முன்னோடிகளாக இருப்பவர்கள் தான் புலவர் ஐயா அவர்களும் கலியபெருமாள் அவர்களும் மற்றவர்களும். இங்கு படமாக வைக்கப்பட்டு நாமெல்லாம் இன்னைக்கு வீர வணக்கம் செலுத்தினோமே, அதுல புலவர் ஐயாவுக்கு நூறு ஆண்டுகள், மற்ற மூன்று பேருக்கும் எண்பது ஆண்டுகள். நம்முடைய ஐயா பூசைத்துறை, நம்முடைய ஐயா அருள்மொழி, நம்முடைய தோழர் ராசேந்திர சோழன், இவர்களெல்லாம் தான் கள முயற்சிகளில் ஈடுபட்டவர்கள். தங்களுடைய வாழ்க்கையே அதுல கொட்டி நிறைவு செய்தவர்கள். பூசைத்துறை ஐயா ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்த இயக்க செயல்பாடுகளோட இருந்தவர்.
திராவிடர் கழகத்துல இருந்து, அதன் பிறகு திராவிடர் கழகத்துல இருந்து, அதன் பிறகு பொதுவுடைமை கட்சியோட வந்து, அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இயக்கங்களோட இணைந்து தமிழ் தேச விடுதலை அரசியலோடு களம் கண்டு இறுதி வரை போராட்ட களத்துல இருக்கிறார். தன்னுடைய மகனை நேரடியாக ஒப்பு கொடுத்தவர் தமிழ் தேச அரசியலுக்காக நீ செயல்படு, தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் போய் செயல்படுங்கன்னு அந்த குடும்பமாக ஈடுபடுகிற ஒரு ஒரு பெரிய ஆற்றல் வாய்ந்த போராளி. அதே போல நம்முடைய அருள்மொழி ஐயா தோழர் ராசேந்திர சோழனும் அதே போலதான். ஆக பெரும் முயற்சியுடையவர்களுடைய போராளிகளுடைய வரலாற்று படிப்பினைகள் கட்டாயம் நமக்கு தேவை. ஒரு புதிய தமிழ் தேசத்தை, உரிமையுள்ள தமிழ் தேசத்தை, தமிழ் இன உரிமையை, தமிழ் நாட்டு உரிமையை, தமிழ் தேச உரிமையை நாம் படைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசியல் மிக முதன்மையானது. அதற்கான ஒரு பேரெழுச்சிக்கான செயல்பாடுகளாக நம்முடைய செயல்பாடுகள் இருந்தாக வேண்டும். அதற்கான முன்னோடிகளாக செயல்பட்ட நம்முடைய புலவர் ஐயா கலியபெருமான் அவர்கள் இந்த நூறாண்டு முழுமையும் நினைத்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய, பரப்பப்பட வேண்டியவர்கள். நம்முடைய வள்ளலாரை இழந்து போனோம். வள்ளலாருடைய இருநூறாவது ஆண்டு, நூறு ஆண்டை நிறைவு செய்கிற எண்ணற்ற போராளிகள், தமிழ் தேசத்தினுடைய ஆளுமைகள் எண்ணற்றோர் உண்டு. அதையெல்லாம் மறந்துட்டு விவேகானந்தர், அரவிந்தர்னு நம்மளெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். எங்கேயாவது இங்க இருக்கிறதுக்கு கொண்டு வந்த அரவிந்தர் பாடின்னு இங்க வந்து கொண்டு வந்து ஒரு ஊரையே உருவாக்கி வச்சிருக்கிறானே ஆரோவில்னு. கன்னியாகுமரியில ஒரு நடுவான இடத்துல விவேகானந்தருக்கு பெரிய மண்டபத்தை கட்டி வச்சிருக்கிறானே. நம்ம போய் ஒரு சின்ன ஒரு குடில உருவாக்கிடுங்க, இங்க இருந்து தூக்கிட்டு போயிடாரு இந்த தருண் விஜய்ங்கிற ஒரு நடுவனுடைய பாஜகவுடைய ஆளு. வள்ளுவர் சிலையை கொண்டு போய் கங்கையில வைக்கிறேன், அங்க வைக்கிறேன்ட்டு என்ன ஆச்சு? போய் கிடத்தி கூட ஒரு சாக்கு துணியை கட்டி தூக்கி கீழே போட்டதுதான் மிச்சம். எவ்வளவு இழிவுபடுத்தினார்கள். யாராவது கேட்டோமா? கடைசி வரைக்கும் அதை எடுக்கல. எந்த பாஜக காரனாவது நின்று விடை சொன்னானா? ஒருத்தவங்க கூட விடை சொல்லல. அதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கிறாரா மோடி? யாரும் பேசுனது இல்ல. கிடத்தி போட்டு வச்சாங்க. அதன் பிறகு காரைக்குடியினுடைய தமிழ்ச்சங்கத்தின் வழியா அவர்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துல கொண்டு வந்து அந்த சிலையை நிறுவினாங்க. கேட்க நாதியற்ற நிலையில நம்முடைய அறிவாளர்கள், நம்முடைய முன்னோடிகள், நம்முடைய ஆற்றல் செறிந்த நம்முடைய படைப்பாளர்கள், நம்முடைய இயக்க தமிழ் தேசத்தினுடைய அறிவாண்மை உள்ளவர்கள், அறவோர்கள் நசுக்கப்படுகிறார், தூக்கி எறியப்படுகிறார்கள் இந்திய அரசால. நாம ஏன் சுமந்து கிடக்கணும் விவேகானந்தனையும் அரவி அரவிந்தனையும்? உடை தெரிந்து ஒரு பெரிய எழுச்சியோட தமிழ் தேச ஆளுமைகளை நிலைநிறுத்துவதற்கான பேரெழுச்சி உருவாக வேண்டும். இந்த அடையாளங்களை முன்னிறுத்தி காட்டணும். பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனாரை, புலவர் கலியபெருமாளை, நம்முடைய மறைமலையடிகளை, வள்ளலாரை, நம்முடைய திருவள்ளுவரை ஏந்தி போற்றிக் கொள்ளாத ஒரு பெரிய அடிமை உணர்ச்சி நம்மிடையே இருக்கிறது. அதை தூக்கி நிறுத்துகிற பொழுதுதான் தமிழ் தேசம் வளரும். அதற்காக புலவர் ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு விழா நமக்கு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.